ஒரு மிடில் ஏஜ்டோ அல்லது ஒரு எல்டர்லி ஏஜில் பார்த்தீங்கன்னா வந்து லாங் ட்ராவல் போவாங்க, காரில் உட்காந்துட்டு போவாங்க, ட்ரெயினில், ஈவன் ஃப்ளைட்டில் கூட. எல்லாரும் சொல்கிற ஜென்ரல் கம்ப்ளைண்ட் என்னென்னா, ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணிட்டு கால் ரெண்டு வீங்கிருது டாக்டர் அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு நார்மல் அக்கரன்ஸ் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாடியில் வந்து நம்ம கிராவிட்டினால மேலே இருக்கக்கூடிய அந்த வாட்டர் கண்டென்ட்டாக இருக்கட்டும், பிளட் சப்ளை எல்லாமே வந்து கீழே வந்து நமக்கு கிராவிட்டி நோக்கி இருக்கும், கால் அசைவு இல்லாமல் வச்சுருப்போம். ஸோ இது வந்து நார்மல் தான். ஸோ லேசான ஸ்வெல்லிங் இருந்தால் அதை பற்றி நம்ம ஒரி பண்ண வேண்டாம். பட் அதுவே ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம அது ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் காஸ் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தோம்னா, சரியான சர்க்குலேஷன் இல்லாமல் அதில் வந்து கிளாட்ஸ் கூட ஃபார்ம் ஆகும், த்ராம்போசிஸ் அப்படிங்கிறது. ஸோ அது வந்து டேஞ்சரஸ் ஃப்ளைட்டில் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதனால் அந்த மாதிரி கால் வீங்கக்கூடிய இருக்கவங்க கண்டிப்பாக என்ன செய்யுங்க, அடிக்கடி எழுந்திரிச்சு நடந்துக்கலாம். ட்ராவலில் இருக்கும் கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு காலுக்கு வந்து எக்ஸசைஸ், ஆங்கிளில் கொஞ்சம் ஒரு 10 தடவை மடக்கி நீட்டி எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரபிள்சமாக இருக்கவங்க காலுக்கு ஒரு ஸ்டாக்கிங்ஸ்னு சொல்லக்கூட ஒரு சாக்ஸ் மாதிரி இருக்கிறது கூட நம்ம போட்டுக்கிட்டோம்னா இந்த மாதிரி லாங் ட்ராவலில் வந்து ஸ்வெல்லிங் வர்றதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இன்பிட்வீன் நம்ம பிரேக் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணுறது நல்லது.